ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த விலாகில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம விலாக் போட்டு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த விலாகை வந்து நம்ம அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை எடுத்த விலாக் தான் இது. ஸோ அன்றைக்கி காலையில் நம்மளுடைய பூஜை நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து திருச்செந்தூர் போகலான்னு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த விலாக் தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பூஜைக்கு வந்து பிரசாதம் பார்த்தீங்கன்னா பால் பாயசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நம்ம வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்றைக்கி வந்து எப்போவுமே இப்போல்லாம் வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு எட்டு டு ஒம்பது தான் பண்ணுறது. ஸோ அன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறனால காலையிலே வந்து வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கப்புறம் பிரசாதம், சாமிக்கு வந்து ஜாக்கெட் பிக்கெட்டு எல்லாமே வந்து வச்சு வந்து நான் வந்து பூஜையை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்ச் வந்து நம்ம வந்து வெஜ் ரைஸ் தான் ரெடி பண்ணோம். மீல் மேக்கர், அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து நான் வந்து அன்றைக்கி வந்து ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிரும்ல அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் அதுவும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய லஞ்ச் வந்து நான் பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிவிட்டு நானும் ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கும் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நானும் கிளம்பிட்டேன். ஈவினிங் இதோடய நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ ஈவினிங் வீடியோ பார்த்திங்கன்னா வரும்போதே, அதாவது ஸ்கூல்லேருந்து வரும்போதே கொஞ்சம் தலைக்கு வைக்கிறதுக்கு பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்தது முதல்ல பார்த்தீங்கன்னா கிச்சனை தான் நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா கிச்சன் வந்து காலையில் போட்டு போனது அப்படியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு அத்தைக்கு டீ போடலாம்னு சொல்லி டீ போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போன லஞ்சு பாக்ஸு, பசங்களது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு நம்ம வந்து டின்னர் எடுத்துகிட்டு போகணும். அதனால் வந்து அதுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி டீ போட்டுட்டு அன்றைக்கி வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து ட்ராவல் வந்து பஸ்ஸில் தான் போகிறோம். ஸோ அங்கே இங்கேயும் நம்ம இறங்கிலாம் போய் பண்ண முடியாது. ஸோ வந்து ட்ரெயினில் போனாலுமே நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான். ஆனால் வந்து பஸ்ஸில் போகிறது வந்து நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் போயிட்டு. ஏன்னா பொதுவாக நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து நான் வந்து ட்ரெயினில் தான் போகிறது, பஸ்ஸில் அதிகமாக போனதில்லை. ஏன்னா பஸ்ஸு ட்ராவல் வந்து எனக்கு ஒத்துக்காது. அதனால் நாங்கள் வந்து அதிகமாக பஸ்ஸில் போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சடனாக நாங்கள் பிளான் பண்ணது. இன்னொன்று கோயிலுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம். ஏன்னா வந்து இங்கேருந்து நம்ம வந்து நைட்டு ஒரு seven o'clock eight o'clock நம்ம கிளம்புனா நம்ம மார்னிங்குள்ளே நம்ம வந்து கோயிலை போய் ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காகவே எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா டிக்கெட் வந்து பஸ்லேயே போட்டாங்க. ஸோ நான் வந்து டின்னர் ரெடி பண்ணிகிட்டே பசங்க வந்து அழகாக பேக் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒரு மூணு மூணு சப்பாத்தி வச்சு அவங்க அழகாக பேக் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் அத்தைக்கும் எடுத்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, நம்ம அதுக்கப்புறமா கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நானும் பசங்க எல்லாமே கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி டோல்கேட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து அதுக்கப்புறமா தான் வந்துச்சு. வந்ததுக்கப்புறமா கிளம்பியாச்சு. பஸ் ட்ராவல் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு தான் ஏதோ ஒத்துக்காது, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாலி தான். ஸோ எப்போவுமே ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகிறது. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த காலைல பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து நாங்கள் வந்து கோயிலில் போய் ரீச் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக லைட்டிங்கில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து எங்கள் ப பெரிய பையனோட மொதல் மொட்டை போடுறதுக்கு இங்கே வந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். பதிமூணு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமா நான் இப்போ தான் கோயிலுக்கு வந்திருக்கேன். நிறைய வாட்டி ஊருக்கு வந்திருக்கேன். கன்னியாகுமரி திருச்செந்தூருங்கிறது பக்கம்தான். ஆனால் நிறைய வாட்டி வரணும் வரணும் அப்படின்னு நினச்சி வரதே இல்லை. ஏதாவது ஒரு தடங்கல் நமக்கு வந்துடுது. ஏன்னா அவர் நினச்சாதான் நம்ம போகிறது அப்படிங்கிற மாதிரி. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக இருந்த மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லாம் நிறைய வந்து கடைகள் தான் இருக்கும். ஆனால் இப்போலாம் எதுவுமே அங்கே இல்லை. ஸோ எல்லாமே எடுத்து எல்லாமே பில்டிங் ஆகிட்டு அங்கே வந்து இப்போ வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கு பில்டிங்ஸ்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கோயிலுக்கு போனதுமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு நேராக கடற்கரைக்கு சென்றோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாட்டர்டே அப்படிங்கிறனால ரொம்ப கூட்டமாகவும் இருந்துச்சு. பொதுவாகவே வந்து திருச்செந்தூருக்கு நம்ம போகணுன்னா அவங்க சொன்னது என்னென்னா, திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை போனால் ரொம்ப கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக சாமியை பார்த்துட்டு வந்துடலாமா. ஆனால் வந்து வியாழக்கிழமை வெ அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் போனால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இது குருஸ்தலம் அப்படிங்கிறனால வியாழக்கிழமை இன்னுமே கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியே போயிட்டு நேராக கடற்கரைக்கு போயிட்டோம். ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து இந்த கலசை தான் பார்த்து வணங்கிட்டு, ஏன்னா இப்போ தான் நமக்கு கும்பாபிஷேகம் முடிச்சிருந்தாங்க. ஸோ கும்பாபிஷேகம் முடித்து நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நம்ம வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ இவ்வளோ சீக்கிரமாக நான் வருவேன்னு உண்மையாகவே நினைக்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அப்படியே நேராக நீங்கள் வந்து கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்துட்டோம். சரி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நேராக கடற்கரை வந்து எங்கேயும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டால் அவங்களாம் சொன்னாங்க, நாங்கள் நைட்டே இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டோம் அப்படின்னா. பக்கத்தில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டே வந்து ஸ்டே பண்ண. பொதுவாகவே திருச்செந்தூருக்கு போகிறது வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணுறது அவ்வளோ நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் வந்து உண்மையாகவே நீங்கள் யாராவது போதா இருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க போகிறதா இருந்தால் ஒரு நாள் அங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு வாங்க. அங்கே ஒரு நாள் இரவு அங்கே தங்கிட்டு வர்றது அவ்வளோ ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களால் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ கடற்கரையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாளை கிணறுல குளிக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அங்கெல்லாம் க்யூ பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் நிற்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அப்படியே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சுவாமி தரிசனத்துக்கு கிளம்பிட்டோம். இந்த க்யூ பார்த்தீங்கன்னா நூறுரூபா தரிசனம். நானும் நினச்சி இது ஃப்ரீ தரிசனம் போல், சரி எங்கடா நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் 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 போயிட்டே இருக்கேன். கடற்கரை வரைக்கும் நான் போகிறேன். ஆனாலும் கூட்டம் நின்றுக்கிட்டே நிற்காங்க. இது இல்லைப்பா எண்டு அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல, இது நூறு த நூறுரூபா தரிசனமாக இருக்கே, சரி நம்ம வந்து எப்படி நம்ம இதில் போகிறது இல்லை, நம்ம வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு தான் நம்ம போகிறோம், சரி எங்கே நிற்காங்க அப்படின்னு போய் பார்த்தா அதுக்கு லெஃப்ட் சைட்லேயே ஃப்ரீ த ஃப்ரீ தரிசனத்துக்கு வந்து அங்கே வந்து ஆட்கள் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பொதுவாக வந்து இந்த நூறுரூபா தரிசனத்துக்கு தான் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு விளையாட்டு, பொது தரிசனத்துக்கு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஸோ அவங்களாம் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சு அப்படின்னாங்க சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. அதனால் நாங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே பார்த்து வந்துட்டோம். ஏன்னா வந்து கூட்டம் அதிகமாக அங்கே இருந்த மாதிரி இல்லை, அப்படியே உள்ளே வந்து கொஞ்சம் நேரம் ரூமில் போட்டிருந்தா கூட அங்கே வந்து ரூம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே இருந்துட்டு கொஞ்ச நேரம் தான் நின்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ ஈஸியாக கடகடன்னு சாமியை பார்த்துட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். வந்து சுவாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியே வந்துட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு தான் போனோம். லன்ச் வந்து வெளியே சாப்பிட்டுட்டு காலையில் வந்து லன்ச் வந்து நாங்கள் அன்னதானம் போட்டிருந்தாங்களா, அங்கே தான் கோயிலில் தான் சாப்பிட்டோம். ஸோ அதனால் மதியம் வந்து நாங்கள் வெளியே சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு நேராக எங்கே வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஐயா வைகுண்டதோட அவதார பதி இருக்குது. ஸோ அங்கே தான் நாங்கள் வந்திருந்தோம். ஸோ நாங்கள் வந்து பொதுவாக இங்கே வர்றது தான். ஏன்னா வந்து நம்ம வந்து திருச்செந்தூர் வந்தாலே இங்கே வந்து இவரோட ஐயா வைகுண்டரோட பதிக்கு நம்ம வர்றதா. ஸோ அங்கே வந்துட்டு அவரை தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பசங்க கொஞ்சம் பீச்சிலலாம் உட்காந்து விளையாடணும் அப்படின்னாங்க. ஏன்னா நமக்கு வந்து நைட்டு வந்து ட்ரெயின் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் தான். ஏன்னா வரும்போது தான் பஸ்ஸில் போட்டிருந்தோம், போகும்போது ட்ரெயினில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ எயிட் ஓ கிளாக் தான். அது வரைக்கும் நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கடற்கரையில் நின்றுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நினச்சியே பார்க்காத நேரத்தில் முருகப்பெருமானை அழகாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.